நேயர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்வதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஈரான் ஒரு அவசரமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. ஈரானுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி, அதே போல ஈராக்கினுடைய பிரதமர் விசேட ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் ஈரான், அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவினுடைய அணியிலே வருகின்ற அரபு நாடுகளுக்கு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அதே போல ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு விசேட அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார் ஈராக்கினுடைய பிரதமர். இது தொடர்பிலான தகவல்கள் தான் இப்போது உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு இணைந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையிலே ஈராக்கினுடைய வான் எல்லையை பயன்படுத்தி அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய பிராந்தியங்களுக்கு ஒரு தாக்குதல் முயற்சிகள் இடம்பெறக்கூடும் என்ற ஒரு பகிரங்கமான, அதே போல பரபரப்பு ஏற்படுத்துகின்ற, அதே போல வித்தியாசமான ஒரு முனைக்கு உலகத்தினுடைய மத்திய தரை போரை கொண்டு செல்கின்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார் ஈராக்கினுடைய பிரதமர். அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுதிய அவசர கடிதத்தில் ஈராக் பிரதமர் இந்த கடிதத்தை தெரிவித்திருக்கிறார். முஹம்மது ஷியா அல் சூதானி அவர்கள் ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் எழுதிய கடிதத்திலே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அவர் தெரிவித்திருக்கிறார், குறிப்பாக ஈரான் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடாத்தும் பட்சத்திலே இந்த போரானது சர்வதேச பல்வேறு முனைகளுக்கு போராக மாறுகின்ற ஒரு போராக இதனை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல பிரான்சினுடைய ஜனாதிபதியினுடைய ஈரான் இஸ்ரேல் பதற்றம் நிலவுகின்ற சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள ஆயுத விற்பனை இடைநிறுத்தம் அல்லது தடையை வரவேற்றும் அவர் இந்த கடிதத்திலே பேசியிருக்கிறார். குறிப்பாக ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. இதேவேளை ஈராக்கினுடைய இந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து ஈரானினுடைய தலைநகரிலிருந்து மிக முக்கியமான ஒரு செய்தி பறந்திருக்கிறது சர்வதேசத்திற்கு. குறிப்பாக ஈரானினுடைய எண்ணெய் குதங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடாத்தக்கூடும் என்று பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில், அது தொடர்பான அச்சங்களும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில், குறிப்பாக அக்டோபர் முதலாம் தேதி நடாத்தப்பட்ட இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக இவை இருக்கலாம் என்று கருதப்பட்டு வரக்கூடிய நிலையில், குறிப்பாக கடந்த மூன்றாம் தேதி கூட ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர் தெரிவித்திருந்தார், அதாவது ஈரானினுடைய எண்ணெய் குதங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு இஸ்ரேல் முயலக்கூடும் என்று ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். அதே போல் அவர் தெரிவித்திருந்தார், அப்படி எந்த தவறையும் இஸ்ரேல் செய்துவிடக்கூடாது, அந்த தாக்குதல்களை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள், அதற்கு பதிலாக மாற்று நடவடிக்கைகள், ஈரானினுடைய மாற்று பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்துங்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே ஈரானினுடைய எண்ணெய் குதங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது இவ்வாறு தாக்குதல் இடம்பெறக்கூடும் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் ஈரானினுடைய எண்ணெய் குதங்கள் மீதேனும் அல்லது ஈரானினுடைய சுத்திகரிப்பு நிலையங்கள் மீதேனும் அல்லது ஏதேனும் ஒரு அணு ஆலை மீதேனும் ஈரான் தாக்குதல் நடாத்தினால் அமெரிக்காவுடன் நட்புறவு பாராட்டுகின்ற மத்திய தரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள், குறிப்பாக ஐந்து முக்கிய அரபு நாடுகளினுடைய அனைத்து எண்ணெய் வயல்களையும் நாங்கள் எரித்து விடுவோம் என்ற ஒரு எச்சரிக்கையை ஈரான் இப்போது வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், குறிப்பாக பிராந்தியத்திலே சவுதி அரேபியா, அசர்பைஜான், குவைட் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பஹ்ரைன் ஆகியவற்றினுடைய எண்ணெய் குதங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்களையும் நாங்கள் எரித்து விடுவோம் என்று ஈரானினுடைய மிக முக்கியமான அறி அறிவிப்பு வெளிவந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மிடில் ஈஸ்ட் ஐயினுடைய தகவல்களை மேற்கோட்காட்டித்தான் இந்த தகவல்களை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானினுடைய இந்த எச்சரிக்கை தொடர்பில், அதாவது எண்ணெய் குதங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் நடாத்தினால் அதனுடைய விளைவுகளை அரபு நாடுகளையும் சேர்த்து எரித்து விடுவோம் என்ற இந்த அறிவிப்பு தொடர்பிலே அமெரிக்கா இது வரை எவ்வித பதில்களையும் வழங்காவிட்டாலும் கூட அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அக்டோபர் நான்காம் தேதி மீண்டும் ஒரு முறை அவர் தெரிவித்திருந்தார், இஸ்ரேலுக்கு தான் ஆலோசனை வழங்குவதாக பகிரங்கமாகவே தெரிவித்திருந்தார். வெள்ளை மாளிகையிலே இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே, அதாவது வேறு மாற்று ஈரானினுடைய இலக்குகளை நிர்ணயியுங்கள், தயவு செய்து அவர்களுடைய எண்ணெய் வளங்கள் மீதோ அணு ஆலைகள் மீதோ தாக்குதல் நடாத்த வேண்டாம் என்று அவர் வெள்ளை மாளிகையிலிருந்து உத்தியோகபூர்வமாகவே பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த கருத்தை தெரிவித்ததும் இப்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதாகவே ஒரு பாரிய ஒரு போர் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதனை தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள்.